எல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூஉம் மழை. குழலினிது யாழினிது என்பனம் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். மோப்பக் குழையும் அனிச்சம் முகம்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்புடைய அன்புடையார் எல்லாம் உரியர் பிறர்க்கு. இனிய உளவாக அன்பிலா அன்பிலார் எல்லாம்
இருங்க இருங்க இருங்க, அந்த குறள் திரும்ப சொல்லுங்க. அன்புடையார்.
அன்புடையார் எல்லாம் உடையார் அன்பு சார் அன்பு அன்பிலார் எல்லாம் தமக்கு தமக்குரியார் அன்புடைய அன்புடைய
ஒழுங்கா சொல்லுங்க, ரெக்கார்டிங் தான். ம், சொல்லுங்க.
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடைய அன்புடையார் எல்லாம் உரியர் பிறர்க்கு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இன்னார் செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. தேய்துணை நன்றி செயினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். உதவி வைத்தன்று உதவி உதவி செயப்பட்டார் சால்பின் வரைத்து. குணம் நாடிக் குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமன் விடைத்தவர் நட்பு. ஏதிலார் குற்றம் போல் தம் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. தன் குற்றம் நீக்கிப் பிறர் குற்றம் காண்கிற்பின் தன் குற்றம் நீக்கிப் பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு.
மார்க் வச்சிருவாங்க.
தீயினாற் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்டவடு. அடக்கம் அமரருள் உய்க்கும் அடங்காமை ஆரிருள் உய்த்து விடும். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இலாத சொலல். கொன்றென்ன இன்னார் செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள கெடும். தவம் மறைந்து அல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டுவன் புல் சிமிழ் தற்று. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். நீரின்றி அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுகு. அறத்தான் வருவது இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் யாழ் ஆர்வலர் புன் கண்ணீர்ப் பூசல் தரும். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்விலை செய்நன்றி கொன்ற மகற்கு. செப்ப முடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்பு உடைத்து. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்து மெல்லாம் தலை. வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தாறு போலக் கெடும்.
வைத்தூர். ம்
வைத்தூறு போலக் கெடும். சீரினும் சீரல்ல செய்யாரே சீரொடு பேராண்மை வேண்டுபவர். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராது.
சேராதார்.
சேரா அடி சேராதார். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும்.
நன்றி சொல்லிடு, அவ்வளோதான்.